Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்லீவ் வந்து சிம்பிளாக நார்மல் நீடிலில் வந்து ஆரி டிசைன் எப்படி நம்ம போடலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி. இது வந்து நான் 20 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் கரெக்டாக போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. 20 ருபீஸில் எப்படி எவ்வளோ சிம்பிளாக நமக்கு நீட்டாக போடலான்னு நம்ம பார்க்கலாம் பாருங்க. அதுக்காக நான் இப்போ வந்து பாருங்கள், ப்ளவுஸை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இந்த ப்ளவுஸை எடுத்து ஸ்லீவ் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்லீவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா B7000 glue வந்து நம்ம இப்போ வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த அப்ளை பண்ணிடுறோம் பாருங்கள், அந்த இடத்துல எல்லாம் அந்த முக்கோண ஷேப்பில் வர பாருங்கள் ஸ்டோனு ஒயிட்டு, இந்த ஸ்டோனு தான். அதை வந்து நம்ம அந்த க்ளூ அப்ளை பண்ண இடத்துல எல்லாம் நம்ம ஒட்டிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கேப் விடணும்னு சொன்னால் நீங்கள் கேப் விட்டுக்கலாம். நான் ஒரு 1/2 இன்ச் அளவில் நான் கேப் விட்டுருக்கிறேன். அந்த பக்கம் ஒட்டிட்டேன். இனி இந்த பக்கமாக அதே மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஸ்டோனை நம்ம இந்த பக்கம் ஒட்டிக்கலாம். நம்ம இதை அப்ளை பண்ணது ஒட்டினதுக்கப்புறமா நீடில் வந்து 4ஆக ஃபோல்டு பண்ணி நூல் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம அந்த ஸ்டோன் பக்கத்துலேயே உள் பக்கமாக நம்ம கோர்த்து நல்ல பக்கத்தில் எடுத்துட்டு பீட்ஸ் 4 mm ஒயிட் பீட்ஸ் நான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம அதில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், உள் பக்கமாக நம்ம வச்சுட்டு இனி வெளி உள் பக்கமாக எடுத்து மேலே நல்ல பக்கமாக ஊசி எடுத்துட்டு அந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், அது பக்கத்தில் குத்தி வெளிப்பக்கமாக எடுக்கலாம். அந்த மாதிரி 2 ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. 2 தடவை அந்த மாதிரி குத்தி எடுத்து முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இன்னொன்று நான் போடுவேன்.
பாருங்கள், அந்த முக்கோண ஷேப்பில் இருக்குது பாருங்கள் மேலே, அந்த இடத்துல நம்ம ஊசியை கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு இந்த 4 mm பீட்ஸை வந்து ஊசியில் கோர்த்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு உள் பக்கமாக ஊசியை குத்தி எடுத்துட்டு இனி உள் பக்கத்துலேருந்து நல்ல பக்கமாக மேலே ஊசியை குத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பீட்ஸு ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் எப்படி குத்தி நம்ம வெளியே எடுக்கலாம். வெளியே எடுத்துட்டு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததே நம்ம அதே மாதிரி குத்தி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளான டிசைனு, ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம இது ப்ளவுஸ் தைச்சி போடும்போது நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடிய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் நிறைய பேர்ட்ட கொண்டு சேர்க்க நீங்கள் லைக் பண்ணுங்கள்.